ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து 10ஆம் பத்து இரண்டாவது பாசுரம். இந்த பாசுரம் பாருங்க. குண்டலம் தாழ குழல் தாழ நான் தாழ எண்திசையோரும் இறைஞ்சி தொழுதேத்த வண்டமர் பூங்குழலார் துகில் கை கொண்டு விண்தோய் மரத்தானால் இன்னுமுற்றும் வேண்டவும் தாரானால் இன்னுமுற்றும். குண்டலம் தாழ குழல் தாழ நான் தாழ எண்திசையோரும் இறைஞ்சி தொழுதேத்த வண்டமர் பூங்குழலார் துகில் கை கொண்டு விண்தோய் மரத்தானால் இன்னுமுற்றும் வேண்டவும் தாரானால் இன்னுமுற்றும். குண்டலம் தாழ குழல் தாழ நான் தாழ. கற்பனை பண்ணிக்கோங்க, கண்ணன் நிறைய அணிகலன்கள் ஆபரணங்கள் அணிந்திருக்கிறான். அந்த குண்டலம் தாழ குழல் தாழ அவனுடைய குழற்கற்றைகள் கூந்தல்லாம் கீழே அப்படி தாழ்ந்து போயிட்டுருக்கு. நான் தாழ அருணாக்கயிறு கட்டின்னு இருக்கான், நல்லா ஆபரணம் அணிஞ்சின்னு இருக்கான் அப்படின்லாம் புரிஞ்சுக்கலாம் நம்ம. அதனால் மொத்தமாக குண்டலம் தாழ குழல் தாழ நான் தாழ, அவன் அணிந்திருக்கிற ஆபரணங்கள்லாம் அப்படி அசையறது. எண் திசையோரும் இறைஞ்சி தொழுதேத்த, எல்லா பக்கத்துலேருந்தும் நாங்கள்லாம் எண் திசையோர்னா அவனை சுற்றி இருக்கோம் நாங்கள்லாம். அவனை இறைஞ்சி கிருஷ்ணா நீ ரொம்ப நல்லவன் இல்லை அப்படின்னு இது ஒரு பொய்யான இது, அவன்கிட்ட இந்த சாமானை வாங்கிறதுக்கோசரம் அவன் எடுத்துட்ட அந்த இவர்களுடைய ஆடைகளை பெறுவதற்காக அவனை பொய்யா புகழ்ந்து பேசுறது. எண் திசையோரும் இறைஞ்சி இருக்க எல்லாரும் நமஸ்காரம் பண்ணுறா, கண்ணா கொடுத்துருன்னு தொழுது ஏற்ற, தொழுறதும் பண்ணுறான், ஏற்றுறதுங்கிறது பொய். புரிஞ்சுங்களா? பொய்யான புகழ்ச்சி. எண் திசையோரும் இழஞ்சி தொழுதேத்த வண்டமர் பூங்குழலார் துகில் கை கொண்டு. வண்டமர் பூங்குழலார்னு அர்த்தம் ஆறுது உங்களுக்கு. வண்டுகள் மொய்க்கின்ற பூக்களை அணிந்த கூந்தலை உடைய பெண்களினுடைய துகில் கை கொண்டு ஆடைகளை எடுத்துக்கொண்டு விண்தோய் மரத்தானால் இன்னுமுற்றும். ஆகாசத்தை தொடர்தான் அவ்வளோ பெரிய மரம், அந்த மரத்தில் ஏறி உட்காண்டிருக்கானா. இன்னுமுற்றும் எங்களுடைய வாழ்க்கை இன்றோடு முடிந்தது. வேண்டவும் தாரானால் இன்னுமுற்றும், எவ்வளோ வேண்டியும் அந்த துகில் எங்களுடைய துகிலை இன்னும் எங்களுக்கு தரல, அதனால் வேண்டவும் தாரானால் இன்னுமுற்றும். வாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். குண்டலம் தாழ குழல் தாழ நான் தாழ எண் திசையோரும் இறைஞ்சி தொழுதேத்த வண்டமர் பூங்குழலார் துகில் கை கொண்டு விண்தோய் மரத்தானால் இன்னுமுற்றும் வேண்டவும் தாரானால் இன்னுமுற்றும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.